இப்போ வந்து முளைக்கட்டிய கொள்ளு வந்து மீதி எடுத்து வச்சுருக்கிறேன். இதில் வந்து ரெண்டு விதமாக செய்யலாம். அதுக்கு முன்னாடி வந்து இதை ஒரு குக்கரில் போட்டு ரெண்டு பங்கு தண்ணி விட்டு ஒரு அஞ்சு விசில் எடு விட்டு எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் வந்து இந்த ரெண்டு விதமாக எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். இப்போ நாலு விசில் விட்டு கொள்ளு நல்லா வெந்துருச்சு. இப்போ கிராமத்தில் வந்து பச்சையெல்லாம் போட்டு அரைக்கிறேன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி அரைக்கிறதுக்கு ஒரு நாலு கரண்டி கொள்ளு வந்து ஒரு பாத்திரத்தில் எடுத்துக்கலாம். எடுத்துட்டு இது கூடவே இப்போ பாருங்கள், ஒரு பச்சை மிளகா, ஒரு காஞ்ச மிளகா, கொஞ்சம் பச்சை சீரகம், கொத்தமல்லி, பச்சை க கருவேப்பிலை, பச்சை வெங்காயம் போட்டு உப்பு சேர்த்தி இதை கொர கொரப்பாக அரைச்சிட்டோம்னா இதை கிராமத்தில் முறைப்படி பச்சை போட்டு செய்கிறது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அந்த காலத்தில் வந்து இது சோளச்சோத்துக்கெல்லாம் போட்டு சாப்பிடுவாங்க. நம்ம சாப்பாட்டுக்குமே அரிசி சாதத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்கு சூடாக. இது கூட வந்து நெய் அல்லது தேங்காய் எண்ணெய் சேர்த்து சாப்பிட்டோம்னா நல்லாயிருக்கும். இப்போ இதை மிக்சியில் போட்டு கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். மீதி இருக்கிற கொள்ளை வந்து அரைச்சி ஊற்றி குழம்பு வைக்கலாம். அதை எப்படி செய்கிறதுனா கத்திரிக்காய் போட்டு மசாலாலாம் அரைச்சி புளி ஊற்றி கொதிக்க வச்சு செய்கிறது, அதுவும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. வாங்க அதுக்கு என்னென்ன போடுறதுன்னு பார்த்துடலாம். மசாலாவுக்கு வறுத்துக்கலாம். இப்போ வடைச்சட்டி காஞ்சிருச்சு. இதில் வந்து இப்போ ஒரு ஸ்பூன் சீரகம், மிளகு, காஞ்ச மிளகாய், சோம்பு இதை போட்டு நல்லா வறுத்துக்கலாம் ஃபஸ்ட்டு. இது கூடவே கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம் கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இது நல்லா வதங்கட்டும். இப்போ மசாலா கொள்ளுக்கு வந்து நல்லா வெங்காயம் வதங்கிருச்சு. இப்போ தேங்காய் கட் பண்ணி போட்டு இதையும் அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ குழம்பு தாளிக்கிறதுக்கு கத்திரிக்காய் கட் பண்ணி வச்சாச்சு. பூண்டு, கருவேப்பிலை, ஒரு தக்காளி கட் பண்ணியாச்சு. இப்போ வந்து பாத்திரம் நல்லா காஞ்சிருச்சு, எண்ணெய் விட்டுக்கலாம். கடுகு போட்டுக்கலாம். இப்போ பூண்டு கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். இது கூடவே கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளியும் சேர்த்து வதக்கலாம்.
நல்லா வதங்கட்டும். இப்போ பூண்டு, வெங்காயம், தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இப்போ கத்திரிக்காய் சேர்த்திக்கலாம். இப்போ கொஞ்சமாக மஞ்சத்தூள், கத்திரிக்காய்க்கு தேவையான அளவு கொஞ்சமாக உப்பு போட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு வேக வச்சுக்கலாம். இப்போ கத்திரிக்காய் கொஞ்சமாக வேகட்டும். இப்போ கத்திரிக்காய் வந்து ஒரு அரை வேக்காடு வெந்துருச்சு. இப்போ அரைச்சி வச்ச மசாலாவை சேர்த்திக்கலாம். கூடவே நம்ம வேக வச்சு வச்சுருக்கிற கருப்புக்கள், முளைக்கட்டிய கருப்பு கொள்ளை சேர்த்திக்கலாம். இப்போ குழம்ப நல்லா கலக்கி விட்டுட்டு ஒரு எலுமிச்சை அளவு புளிக்கரைசல் ஊற்றிக்கலாம். அப்போவே காய் வேகிற அளவாக தான் இப்போ உப்பு போட்டோம். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கலாம். இப்போ அது நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறம் இறக்கிக்கலாம். நல்லா கொதித்து வரட்டும். குழம்பு நல்லா கொதிக்குது. இப்போது இறக்கிக்கலாம் அதைய. இப்போ பச்சை அரைக்கிறதுக்கு கொள்ளை மிக்சியில் போட்டாச்சு. அது கூடவே பச்சை வெங்காயம், கருவேப்பிலை, உப்பு சேர்த்து கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். முளைக்கட்டிய கருப்பு கொள்ளு வந்து பச்சை வெங்காயம் போட்டு கிராமத்து டைப்லேயும் செஞ்சாச்சு. அதே மாதிரி கிராமத்தில் கத்திரிக்காய் போட்டு அரைச்சி ஊற்றி புளி ஊற்றி செஞ்ச குழம்பும் செஞ்சாச்சு. இந்த குழம்பு வந்து இட்லி தோசைக்கெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து கிராமத்தில் வந்து சூடாக சாப்பாட்டுக்கு சோள சோத்துக்கு தேங்காய் எண்ணெய் ஊற்றி சாப்பிடுவாங்க. இந்த ரெண்டு குழம்பும் ஒரே டைமில் செஞ்சாச்சு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டானது கூட, சத்தானது கூட. Arumai Susi Samayal ருசி பகுதியை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். உங்கள் சுசீலா ராமமூர்த்தி.